இந்த புதிய ஆண்டில் ஒரு மாத காலம் முடிந்து புதிய ஒரு மாதத்துக்குள்ள கர்த்தருடைய பெரிதான கிருபையில நம்ம இந்த நாட்களில் கடந்து வருகிறோம். இம்மட்டுமாக நடத்தின தேவன் இனியும் நம்மளை நடத்துவாருங்கிறது தான் நம்ம கர்த்தர் மீது வைத்த நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக அவரும் நம்மளை நடத்த வல்லவராக இருக்கிறார். இந்த நேரத்தில், இந்த நாட்களில், இந்த வருடங்களில், இந்த மாதங்களில் இந்த காரியம் என்னுடைய வாழ்க்கையில் கர்த்தர் நடத்துவார் என்கிற விதமாக நம்ம நம்பிக்கொண்டிருப்போம். அதனுடைய எந்த ஒரு சின்ன செயல்பாடு கூட இன்னும் நம்மளுடைய வாழ்க்கையில் வராமல் இருந்திருக்கலாம். அது நிமித்தமாக அந்த நான் உங்களை தான் நம்பிட்டு இருந்தேன், நீங்களும் இன்னும் அதற்கான எந்த வழியுமே என்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வரையில, நான் உங்களை நம்பலாமா, இனியும் இன்னும் நான் உங்களை நம்பி காத்துட்டு இருக்கலாமா என்கிற விதமாக நாட்களில் சோர்ந்து போயிருப்பீங்கன்னா, சங்கீத புஸ்தகம் எழுபத்தி ஒன்று பதினாலில் சங்கீதக்காரன் தாவீது இப்படியாக சொல்கிறார், நானோ எப்பொழுதும் நம்பிக்கொண்டிருந்து மேன்மேலும் உம்மை துதிப்பேன். நம்மளும் எப்பொழுதும் நம்பிக்கொண்டிருந்து மேன்மேலும் கர்த்தரை துதிப்போம். நமக்கு தேவையான காரியத்தை நம்மளுடைய வாழ்க்கையில குறித்த நேரத்தில் நிச்சயமாக கொண்டு வருவார். இந்த ஆண்டுல வந்தால் நல்லா இருக்கும், இந்த மாதத்துல வந்தால் நல்லா இருக்கும், இந்த நாட்களில் புதிய மாதத்துல வந்தால் நல்லா இருக்கும். நம்ம யோசித்தது உண்மைதான். ஆனால் நம்ம குறித்த நேரத்தில் இல்லைங்க, கர்த்தர் குறித்த நேரத்தில் அது நம்மளுடைய வாழ்க்கையின முக்கியமான கரெக்டான நேரமாக இருக்கும். நம்ம அவசரப்படுவோம், அப்போ வந்துட்டு இப்போ வந்துட்டு. கரெக்டான நேரத்தில் அதன் அதன் காரியங்கள் அதன் அதன் நேரத்தில் கரெக்டாக பக்குவமாக பாதுகாப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து சேரும். நம்ம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், எப்பொழுதும் நம்பிக்கொண்டிருந்து இன்னும் மேன்மேலும் கர்த்தரை துதிக்கணும். புதிய ஆண்டுக்குள்ளே புதிய மாதத்துக்குள்ளே கொண்டு இருக்காரு, அதுக்கே கர்த்தருக்கு நன்றி செலுத்தணும். நன்றி செலுத்துவோம், இன்னும் கர்த்தரை பிடித்துக் கொள்வோம், இன்னும் துதிப்போம். நமக்கு தேவையான காரியத்தை கர்த்தர் நிச்சயமாக கொண்டு வருவார். God bless. Amen.